இப்போ நான் அந்த காக்கி உடுப்பு நான் போடாட்டி இப்போ வரைக்கும் நான் யாராச்சும் என் பக்கத்தில் யாராவது கிராஸ் பண்ணுறாங்க, ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு ஜீப்பில் போகிறாங்க இல்லை ஒரு காரில் போகிறாங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது எனக்கு ஏக்கமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதே ஏக்கத்தோட எப்படினாலும் என் லைஃப்பில் வாழ்க்கையில் ஃபுல்லாக போலீஸ் ஆஃபீஸர் பார்த்துட்டே தான் இருக்க போகிறேன். ரோட்டில் ஒரு பப்ளிக்காக இருந்தால் கூட நான் பார்க்க தான் போகிறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து நான் ஏங்கிக்கிட்டே எத்தனை நாள் உட்காந்துட்டு இருக்க முடியும்னு சொல்லுங்கள். நான் எல்லார்ட்டையுமே சொல்கிறது அது ஒன்று தான், இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை நீங்கள் சாதிக்காட்டி உங்களால் கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்கவே முடியாது. நான் சொல்கிறேன்னு எழுதி வச்சுக்கோங்க. அது என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை வேறு யாராச்சும் இருக்கட்டும், எனக்கு தெரியாதவங்களா இருப்பாங்க. அப்போ தான் அந்த ஃபேஸ்புக்லாம் வர ஆரம்பித்த சமயம். அப்போ ஆர்கூட்லாம் இருந்துச்சு. அப்போ நிறைய ஃபோட்டோஸ்லாம் யூனிஃபார்மில் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பொறாமையாக இருக்கும். இந்த போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து வாழ்க்கையில் பொறாமப்படக்கூடாது. ஆனால் அந்த போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறாமப்பட்டால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். இன்றைக்கி இந்த சேரில் நான் உட்காந்துருக்கேன்னா இது என் 10 வருஷ உழைப்பு, இது என்னோடய 20 வருஷத்து கனவு இந்த யூனிஃபார்ம் போடுறது.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், என்னோடய பேர் சுரேஷ். நான் வந்து நாமக்கல் மாவட்ட காவல்துறையில் நாமக்கல் உட்கோட்டை காவல் துணை கண்காணிப்பாளராக பணிபுரிஞ்சிட்டு வர்றேன். எனக்கு இந்த காவல்துறையில் பணிபுரியணுங்கிற விதை விழுந்தது அந்த ஸ்கூல் டைமில் தான். ஒரு டிவி நிகழ்ச்சி. அப்போ வந்து நான் சொல்கிறது வந்து 1998, 97 அந்த டைமில் இருக்கும். எவ்ரி சண்டே வந்துட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்துட்டு போலீஸ் டைரி அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல அந்த தொடர் வந்து ஒளிபரப்புனாங்க. அந்த தொடரை நான் பார்க்க ஆரம்பிக்கும் போது ஆஃபீஸர்ஸ் வந்து அவங்க என்ன வந்து அந்த வீக்லேயோ இல்லை அந்த மந்த்லேயோ இல்லை அந்த இயர்லேயோ அவங்கள பேட்டி எடுக்கும் ஒரு முக்கியமான குற்றம் நடந்திருக்கும். அந்த குற்றத்தை வந்து அவங்க எப்படி புலனாய்வு பண்ணாங்க அப்படிங்கிற தகவல் வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து நிறைய பார்த்து இம்ப்ரெஸ் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் பீரியட் உள்ள ஆஃபீஸர்ஸ், அப்போ வந்து சிவனாண்டி சார், நம்ம ரிட்டையர்டு ஐஜி சார், அவங்களாம் வந்துட்டு அண்ணா நகரில் இப்போ அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க ஒரு கேஸ்லாம் எப்படி டிடெக்ட் பண்ணாங்க, ஒரு டூ வீலர் சம் சேஸ் பண்ணிலாம் பிடிச்சாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ணும்போது எனக்கு இதை சும்மா ஒரு வாரம் எதேச்சியாக பார்க்கும்போது அப்புறம் ஒவ்வொரு சண்டேயும் நான் அதை பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு அங்கே தான் வந்து முத முதல்ல அந்த காவல்துறைங்க மேலே ஒரு ஈர்ப்பு வந்தது வந்துட்டு அந்த நிகழ்ச்சி மூலமாக தான். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வேலை பார்த்த இன்ஸ்பெக்டர்ஸ் அண்டு எஸ்ஐஸ் அவங்கெல்லாம் வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்குறதே வந்து ஒரு கம்பீரமாக இருக்கும். அந்த ஒரு போலீஸிங் அந்த பவரில் வந்துட்டு அவங்க இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எங்கள் இதில் ஒரு எஸ்ஐ ஒருத்தர் இருந்தார். I think அவர் பேர் வந்து ஞானதேசிகன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பேரே வந்து பார்த்தீங்கன்னா வால்டர் ஞானதேசிகன். அந்த பீரியட்லேயே அவர் வந்து சைக்கிளில் தான் வருவார். சைக்கிள் தான் வருவார். பின்னாடி ஒரு லத்தி ஸ்டிக் மட்டும் வச்சுருப்பார். அவர் கூட ஒரு 3 போலீஸும் சைக்கிளில் வருவாங்க. இதுதான் காலையில் ஈவினிங் ரவுண்ட்ஸ் வருவார் அவர். நாங்களாம் அப்போ வந்து சின்ன பசங்க. அந்த அந்த ஊரே வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருந்தார் அவர். அண்டு ராஜேந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் கனகசுந்தரம், அப்புறம் ஈவன் என்னோடய ஃபாதர் மிஸ்டர் மாறன், அவர் ஹீஸ் ரிட்டையர்ட் DSP. இவங்க எல்லாருமே அந்த ஊரை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருந்தாங்க.
அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கே நம்மளும் அந்த காவல்துறையில் வந்துட்டு கண்டிப்பாக சேரணும்னு சொல்லிட்டு அந்த புல்லட்டில் வர்ற அந்த போலீஸ் ஆஃபீஸர் வர்ற அந்த அழகே தனியாக இருக்கும். அப்போல்லாம் அந்த ராயல் என்ஃபீல்டு புல்லட்டில் வர்றது, அப்போல்லாம் அந்த புல்லட் சவுண்ட்லாம் வந்து ரொம்ப ஏற்றி வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளும் ஒரு எஸ்ஐ ஆகணுங்கிறது தான் என்னோட ஆசை. எனக்கு அந்த விதை, அந்த வித்து விழுந்தது வந்து எங்கள் ஊரில் உள்ள அந்த நான் பார்த்த அந்த காவல்துறை அதிகாரிகள் தான், அந்த எஸ்ஐஸ் அண்ட் இன்ஸ்பெக்டர்ஸ். அந்த மாதிரி பார்த்தா அந்த ஆசைப்பட்டு நம்ம வந்தோம். இது ரொம்ப கஷ்டம், ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர்னு அவ்வளோ எக்ஸாம் கிளியர், இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ நம்ம மெனக்கெடணும். ஒரு எக்ஸாமுக்கு அதாவது பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் குரூப் 1 மட்டும்தான் படிப்பேன், நான் வந்து யூபிஎஸ்சி மட்டும்தான் படிப்பேன், வேறு எந்த எக்ஸாமுக்கும் நான் படிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்கள பெரும்பாலானோர் வந்துட்டு எந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதே கிடையாது. அவங்க வந்து அந்த வாழ்க்கையை தொலைஞ்சு 37 வயசு 38 வயசு ஆயிரும், கல்யாணம் ஆகிருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க லேட் மேரேஜ் ஆகும், 40 வயசு தான் கல்யாணமே பண்ணுவாங்க. அவங்களால வேறு வேலைக்கும் போக முடியாது, நிறைய அவமானங்களை சந்திக்கணும். இந்த மாதிரி ஆளுங்களை நான் நிறையா வந்து அண்ணா நகரில் பார்த்துருக்கேன். அதனால் நான் பண்ணது என்னென்னா, கண்டிப்பாக நம்ம வந்துட்டு எல்லா எக்ஸாமும் எழுதணும். ஃபஸ்ட்டு ஒரு வேலையை வந்துட்டு கையில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதுக்கடுத்து அங்கேருந்து மூவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அங்கே அந்த தாட் எனக்கு நல்ல வேலை கொஞ்சம் முன்னாடியே வந்துருச்சு எனக்கு. அதனால் நான் வந்து குரூப் 2 எழுதி ஸ்டார்ட்லேயே கிளியர் ஆகிடுச்சு எனக்கு. நான் அந்த குரூப் 2 சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒரே காரணம், நான் சிம்பிளாக சொல்கிறேன்னா, I want to prove myself. Prove பண்ணி சமுதாயத்தில் எனக்குன்னு ஒரு அந்தஸ்தை நான் க்ரியேட் பண்ணணும். இதுதான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு மைண்ட் செட்டு. அதனால் வந்துட்டு நான் குரூப் 2 வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணி தான் எழுதினேன். ரொம்ப ஒரு 3 இயர்ஸ் கஷ்டப்பட்டேன். நான் ஆஃபீஸ் போகிறேன், ப்ரைவேட்டில் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னோம்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் புக் எடுத்துகிட்டு தான் போவேன். அங்கே போய் எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எனக்கு கிடைக்கிற டயத்தில் நான் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். இதை வந்து அங்கே வேலை அங்கே ஒர்க் பண்ணுற மேனேஜர்ஸ் எல்லாம் எனக்கு என்னோடய மேனேஜர்ஸ்லாம் தெரியும். அது தெரிஞ்சாலும் அவங்க வந்துட்டு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களே தவிர என்னை வந்து டிஸ்கரேஜ் பண்ணவோ இல்லை நீ கண்டிப்பாக வேலை தான் பார்க்கணும் அந்த மாதிரி எனக்கு சொல்லலை. அதுதான் அந்த ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரெண்டாவது எனக்கு வந்து அந்த ஆஃபீஸில் வந்து சாட்டர்டே சண்டே ஹாலிடே. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப டைம் கிடச்சிது. அந்த 2 டேஸ் வந்து ஹோல் டைம் வந்து எனக்கு கிடச்சிது எனக்கு. ஸோ அதில் வந்து இன்ஸ்டியூட் போவேன், டெஸ்ட் அட்டன் பண்ணுவேன். எவ்ரி வீக் டெய்லி வந்து கிளாஸ் போவோம், இல்லை டெய்லி வந்து டெஸ்ட் பேட்ச் போவோம். இந்த மாதிரி நிறைய எஃபோர்ட் போடுவோம். அந்த சிந்தனை வந்து எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு டீவியேஷன் ஆகக்கூடாது. நான் ஒரே ஒரு விஷயம் தெளிவாக இருந்தேன். நமக்கு அந்த ஃபியூல் எங்கேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இது நம்ம அந்த நமக்குன்னு சில டயத்தில் வந்து அந்த அவமானங்களும் அந்த இதெல்லாம் தேடி நமக்கு வரும். நீங்கள் நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உடஞ்சி உட்காந்துட்டிங்கன்னா உங்களால் எந்த இதுவும் கிளியர் பண்ணவே முடியாது. அது நான் வந்து போட்டித் தேர்வுக்காக மட்டும் சொல்லலை, நான் உங்கள் வாழ்க்கைக்குமே சொல்கிறேன். நீங்கள் உங்கள் அச்சீவ், நீங்கள் உங்களோட டார்கெட் வந்து எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். அது வந்து கவர்மெண்ட் எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் ஃபாரின் போகிறதா இருக்கலாம், அங்கே போய் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். தோல்வியோ இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திக்கிற அவமானமோ அது இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஜெயிச்சிட்டிங்கன்னா அது வந்து நிலைக்கவே நிலைக்காது. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்க தான் செய்யும். எல்லாருமே கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஒரு பொசிஷனில் நீங்கள் போக முடியும். இன்றைக்கி இந்த சேரில் நான் உட்காந்துருக்கேன்னா இது என் 10 வருஷம் உழைப்பு, இது என்னோடய 20 வருஷத்து கனவு இந்த யூனிஃபார்ம் போடுறதுங்கிறது.
அப்போ இது சும்மா சாதாரணமாக நமக்கு எடுத்தவங்க கவுத்தவங்க கிடச்சிருமா சொல்லுங்கள்? ஒரு குரூப் 1 வந்துட்டு ஒரு கால்ஃபார் பண்ணுறாங்கன்னா அது மினிமம் தான் இருக்கும். இப்போ எங்கள் பேட்சில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 79 தான் எங்களுக்கு கால்ஃபாரே, மொத்த போஸ்ட்டே அவ்வளோதான். அந்த மொத்த போஸ்ட்டில் 28 தான் வந்துட்டு DSP, 28 28 to 30 தான் DSP. ஸோ அப்போ எக்ஸாம் வந்து நீங்கள் கால்ஃபார் பண்ண உடனே எத்தனை பேர் அப்ளை பண்ணுவாங்க? கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் அப்ளை பண்ணுவாங்க. அந்த லட்சக்கணக்கான பேரில் ப்ரிலிமினரி எத்தனை பேர் கிளியர் பண்ணுவாங்க? தௌசண்ட்ஸில் கிளியர் பண்ணுவாங்க. அந்த தௌசண்ட்ஸில் ஒரு போஸ்ட்டுக்கு 50 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் டிஎன்பிஎஸ்சி அப்போ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் கடைசியாக கிளியர் பண்ணதுலலாம். அப்போ ஒரு 3000லேருந்து 4000 பேர் தான் மெயின்ஸே எழுதுவாங்க. அந்த மெயின்ஸில் ஃபில்டர் ஆகி இன்டர்வியூ போகிறோம். இன்டர்வியூவில் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் தான் போவாங்க. 100லேருந்து ஒரு போஸ்ட்டுக்கு 2 பேர். அப்போ 80 போஸ்ட் இருக்குன்னா 160 பேர் இன்டர்வியூ கூப்பிட்ருப்பாங்க. அந்த 160ல் நாங்கள் செலக்ட் ஆகணும். ஸோ அப்போ இந்த ப்ராசஸ் பாருங்கள், லேக்ஸ்லேருந்து அந்த ஒரு சிங்கிள் டிஜிட் வர்றதுக்கு நம்ம எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்குது. எந்த ஒரு இதுவுமே நமக்கு ஈஸியாக கிடச்சதே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், நமக்கு எது ஃபியூயலாக இருக்கும். நம்ம வந்து இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சைக்ளோன் வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னம்னா அதுக்கு ஃபியூயல் வந்து எதுனா கடல் தான், சீ தான். அதிலேருந்து அந்த வர ஹீட் ஜென்ரேஷன் தான் சைக்ளோன். அவ்வளோ பெரிய சைக்ளோன் வந்து இப்போ நம்ம ஸ்டேட்டே புரட்டி போட்டு போகிறது, இல்லை இங்கே எந்த இடத்துலையும் புரட்டி போட்டு போகிறதுக்கு அந்த எனர்ஜி வந்து ஹீட் எனர்ஜி தான். அப்போ அது கடல்லேருந்தே எடுத்துக்குது. அப்போ நம்ம பட்ட அவமானம் அதுதான் நமக்கான ஹீட் எனர்ஜி. நம்ம பட்ட வாழ்க்கையில் கஷ்டங்கள், முன்னேறுங்கிற அந்த வெறி, இது எல்லாம் தான் நமக்கு ஃபியூயல். ஸோ இதுதான் நமக்கு வந்து அந்த எண்ணங்களை புயலாக மாற்றி கண்டிப்பாக ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். ஏன்னா நம்ம நிறைய பேரை பார்ப்போம், நம்ம நிறையா தோல்வி அடைஞ்சிருப்போம். வெற்றி பெற்று நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு யாராச்சும் இருக்கட்டும், எனக்கு தெரியாதவங்களா இருப்பாங்க. அப்போ தான் அந்த ஃபேஸ்புக்லாம் வர ஆரம்பித்த சமயம். அப்போ ஆர்கூட்லாம் இருந்துச்சு. அப்போ நிறைய ஃபோட்டோஸ்லாம் யூனிஃபார்மில் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பொறாமையாக இருக்கும். இந்த போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து வாழ்க்கையில் பொறாமப்படக்கூடாது. ஆனால் அந்த போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறாமப்பட்டால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நான் வந்து அந்த ஃபேஸ்புக்கில் அவங்க யாராச்சும் யூனிஃபார்ம் ஃபோட்டோஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை டெய்லி பார்க்காம நான் தூங்கவே மாட்டேன். இப்போ நம்ம எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து வெட்டிரான்ஸு, சீனியர்ஸு, சைலேந்திர எங்கள் டிஜி சாராக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு விஜயகுமார் சாராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஜாங்கிட் சாராக இருக்கட்டும், நிறைய ஆஃபீஸர்ஸு, எக்ஸலண்ட் ஆஃபீஸர்ஸு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து நம்மளாம் அவங்கள பார்த்தா நம்மளாம் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வர்றோம். அப்படிங்கிறப்ப நிறைய பேர் இப்போ செலக்ட் ஆகிறாங்க. இப்போ என்ன மாதிரி நான் குரூப் 1 படிச்சுட்டு இருந்திருப்பேன். நான் அந்த எக்ஸாமில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2012 நான் செலக்ட் ஆகி செக்ரட்டரியேட்டில் போகிறேன். செக்ரட்டரியேட்டில் 6.5 இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணுறேன். அந்த ஒர்க் பண்ணும்போது ஒவ்வொரு வருஷமும் அந்த குரூப் 1 கால் ஃபார்க்கு வரும். நான் ப்ரிலிமினரி எழுதுவேன், ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுவேன். பட் வந்து மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வியில் தான் முடியும். ஸோ எனக்கு பெரிய ட்ராபேக்கே எனக்கு இது மேக்ஸு வராது. இப்போ யூபிஎஸ்சியில் வந்து உங்களுக்கு மேக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து ப்ரிலிமினரியிலே முடிஞ்சு போயிடும். மெயின்ஸில் உங்களுக்கு மேக்ஸ்லாம் கிடையாது. ஆனால் TNPSCயில் கிட்டத்தட்ட 100 மார்க் வந்து மேக்ஸ் இருக்கும். அந்த 100 மார்க் நீங்கள் கையை வச்சா மட்டும்தான் உங்களால் கிளியரே பண்ண முடியும். இல்லைனா ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப எஃபோர்ட் எடுக்கணும். மேபி நான் ப்ரிலிமினரி எழுதுவேன், ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுவேன். பட் வந்து மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வியில் தான் முடியும்.
ஸோ எனக்கு பெரிய ட்ராபேக்கே எனக்கு இது மேக்ஸு வராது. இப்போ யூபிஎஸ்சியில் வந்து உங்களுக்கு மேக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து ப்ரிலிமினரிலே முடிஞ்சு போயிடும். மெயின்ஸில் உங்களுக்கு மேக்ஸ்லாம் கிடையாது. ஆனால் TNPSCயில் கிட்டத்தட்ட 100 மார்க் வந்து மேக்ஸ் இருக்கும். அந்த 100 மார்க் நீங்கள் கையை வச்சா மட்டும்தான் உங்களால் கிளியரே பண்ண முடியும். இல்லைனா ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப எஃபோர்ட் எடுக்கணும். மேபி மற்றவங்கள பற்றி எனக்கு தெரியாது. எனக்கு வந்து மேக்ஸ் சுத்தமாக வராதனால நான் எந்த மெயின்ஸ் எக்ஸாம்லேயும் நான் வந்துட்டு மேக்ஸை கையை வைக்கவே மாட்டேன். அதே மாதிரி என்னோடய ப்ரெசன்டேஷன் ரொம்ப புவராக இருந்துச்சு, ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எனக்கு நிறைய தொடர் தோல்விகள், 5 அட்டம்ப்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் முதல்ல கஷ்டப்பட சொல்லி சொன்னேன், அதுக்கப்புறம் தலைமை செயலகத்தில் வேலை கிடைக்கிது, அப்புறம் வந்துட்டு சம்பளம் கிடைக்கிது, சம்பளம் பே கமிஷன் வருது, சம்பளம் வந்து அதிகமாகுது. டூ வீலர் வச்சுருந்த நான் வந்துட்டு ஒரு கார் வாங்குகிறேன், அதெல்லாம் ஓகே. ஆனால் என்னோடய லட்சியம், என் மனசுக்குள்ளே இருந்த வெறி இந்த உடுப்பு தானே, இந்த உடுப்பை நான் போடலைன்னா அப்புறம் நான் எதுக்கு வந்துட்டு இருக்குது. நான் எல்லார்ட்டையுமே சொல்கிறது அது ஒன்று தான், இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை நீங்கள் சாதிக்காட்டி உங்களால் கடைசி வரைக்கும் நிம்மதியாக இருக்கவே முடியாது. நான் சொல்கிறேன்னு எழுதி வச்சுக்கோங்க. அது நீங்கள் எந்த ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ, இப்போ சில பேர் நல்லா நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நிறையா பணம் சம்பாதிக்க நினைப்பான். சில பேர் நான் போட்டித் தேர்வு போய் நான் வந்து ஒரு IAS ஆகணும், ஒரு IPS ஆகணும்னு சொல்லி நினைப்பான். நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். அது மாதிரி எனக்கு வந்து இந்த காக்கி உடுப்பு போடணுங்கிறது தான் எனக்கு கடைசி வரைக்கும் ஆசை. இப்போ நான் அந்த காக்கி உடுப்பு நான் போடாட்டி இப்போ வரைக்கும் நான் யாராச்சும் என் பக்கத்தில் யாராவது கிராஸ் பண்ணுறாங்க, ஒரு ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு ஜீப்பில் போகிறாங்க இல்லை ஒரு காரில் போகிறாங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது எனக்கு ஏக்கமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதே ஏக்கத்தோட எப்படினாலும் என் லைஃப்பில் வாழ்க்கையில் ஃபுல்லாக போலீஸ் ஆஃபீஸர் பார்த்துட்டே தான் இருக்க போகிறேன். ரோட்டில் ஒரு பப்ளிக்காக இருந்தால் கூட நான் பார்க்க தான் போகிறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் பார்த்து பார்த்து நான் ஏங்கிக்கிட்டே எத்தனை நாள் உட்காந்துட்டு இருக்க முடியும்னு சொல்லுங்கள். என் ஆயுசு வந்து 70ஆக இருக்கலாம், 80ஆக இருக்கலாம், யாரும் நமக்கு தெரியாது அது எதுவுமே. ஸோ அந்த ஆயுசு ஃபுல்லாக நமக்கு ஐயோ நம்ம ஆகாமட்டோமேன்னு சொல்லிட்டு அந்த கண்டிப்பாக அந்த தாட்டு எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் இருக்க தான் செய்யும். அப்போ நம்மளோட லட்சியம் வந்து இப்போ நம்ம வசதி மாறலாம், இல்லை நம்மளோட அந்த சொசைட்டி மாறலாம், நம்மளோட ஸ்டேட்டஸ் மாறலாம், எல்லாம் மாறலாம். ஆனால் நம்ம வந்து எண்ணம் மட்டும் மாறவே கூடாது. அது எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம எண்ணங்கள், நம்ம என்ன ஆகணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அந்த எண்ணங்கள் வந்து நிச்சயம் மாறவே கூடாது. அந்த எண்ணம் மாறிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம வந்து அந்த இடத்துல ஃபெயில் ஆயிரும், அவ்வளோதான், முடிஞ்சு. நீங்கள் மூட்டை முடிச்சுன்னா கட்டி வச்சுட்டு மற்ற வேலையில் பார்க்க வேண்டியதான். நீங்கள் அடுத்து படிக்கவே உட்கார முடியாது, உங்களால் சத்தியமாக உங்களால் படிக்கவே முடியாது. உங்களால் வந்துட்டு லைஃப்பை வந்து ஒரு நார்மலாக லீட் பண்ண முடியாது. ரெண்டாவது, நம்ம ஒவ்வொரு எக்ஸாம் தோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருப்போம். நம்ம கூட படித்தவங்க, நமக்கு ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சக்ஸஸ் ஆவாங்க, அவங்க யூனிஃபார்ம் போட்டு ட்ரைனிங்கில் இருப்பாங்க. அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கஷ்டம்னா அவங்களுக்காக கஷ்டம் இல்லை, ஐயோ நம்மளால் ஆக முடியலையே அந்த மாதிரி கஷ்டம். காக்கி சட்டை போடணுங்கிற கனவு வந்து 97 விழுந்துருச்சு எனக்கு, வித்து விழுந்துருச்சு, அங்கேயே விதை விழுந்துருச்சு. ஆனால் நான் அந்த திருமணம் முடிக்க, காலேஜ் முடிக்க 2007 முடிக்கிறேன். அதுக்கப்புறம் திருமணம், அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து வர்ற கஷ்டங்கள், அதுக்கப்புறம் வர போராட்டங்கள், அப்புறம் நான் குரூப் 2 உட்கார்றது அப்படிங்கிறது அது ஒரு காலகட்டமாக போயிடுது. பட் அந்த குரூப் 1 இந்த டிஎஸ்பிக்கு ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது ஏன்னா ஒன்ஸ் உள்ளே வந்துட்டானா உங்களால் அது வந்து வெளியிலே போக முடியாது. கேம்லிங் மாதிரி தான் அது. உங்களால் மைண்டு செட்டை மாற்றிக்கவே முடியாது. ஏஜ் முடிஞ்சு வெளியில் போனால் தான் உண்டே தவிர நீங்கள் அந்த ரிங்கில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் போராடிட்டு தான் இருக்கணும்.